Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சுருக்கேங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னா நிறைய பேருக்கு ஃபேவரெட்டாக இருக்கும். அதில் கருவாடு போட்டு செஞ்சு பாருங்களேன், அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி கருவாடு போட்டு செஞ்சுருக்கேங்க. சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டலை. இது சாதத்துக்கும் களிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. அருமையான இந்த சுவையில் எப் நான் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வெண்டைக்காய் ஒரு சி கொஞ்சம் ஒரு வேளைக்கு அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பழம், தேங்காய், உரிச்ச கருவாடு. சேலத்தில் இது ஃபேமஸுங்க, அது வாங்கி வச்சுருக்கேன். நிறைய உரிச்ச கருவாடு தான் விற்கும். இப்போ புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். நான் எப்போவுமே உரிச்ச கருவாடு தாங்க செய்வேன். ஒரு சில டைமு வேறு கருவாடும் ரேராக செய்வேன், அவ்வளோதான். இப்போ நான் வெண்டைக்காவை கட் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணி வச்சுட்டு வெண்டைக்காவை நான் கழுவிட்டு அதெல்லாம் துடைக்கவே இல்லைங்க, அப்படியே ஈரமாக தான் இருக்குது. ஆனால் வந்து கொல கொழப்பே இல்லாமல் நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு இப்போ வாங்க பார்க்கலாம். முதல்ல கொல கொழப்பாக, அதாவது இப்போ வந்து ஈரமாக தான் இருக்குது. அப்படியே செஞ்சோம்னா எண்ணெயை ஊற்றினா அது கொல கொழப்பாக மாறிடும். ஆனால் எண்ணெய் இப்போ ஊற்றவே கூடாது. காஞ்ச வா வாணலி, அதாவது சூடு பண்ணி வச்சுருக்கேன் வாணலி, இப்போ ஆன் பண்ணிட்டேன் ஸ்டவ்வு. அதில் வந்து இதை வறுத்துக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் வறுக்கணும். அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகிற மாதிரி வறுக்கணும். கொஞ்சம் நான் அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ளே நான் வெங்காயம் வெட்டலான்னு வந்துட்டேங்க. இப்போ அது கொஞ்சம் சிம்லேயே வச்சுருக்கேன். சூடு ஏறட்டும், அந்த வெண்டைக்காய் தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு வெண்டைக்காய் பூண்டெல்லாம் நான் ரெடி பண்ணணும். இப்போ திரும்பி வந்து பார்த்தேன், தண்ணியெல்லாம் பாருங்கள் எல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி முதல்லையே நம்ம சூடான வாணலியில் வச்சிட்டோம்னா அந்த கொல கொழப்பு வராமல் அப்படியே ட்ரை ஆகிடும். பிறகு தான் நம்ம எண்ணெய் ஊற்றி அதை வறுக்கணும். புளிக்குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே எண்ணெய் போடாமல் வறு வறுத்தோம்னா அது வந்து புளிக்குழம்புக்கு அதாவது டேஸ்ட்டு கொடுக்காது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வெங்காயம் கட் பண்ணிவிட்டு பூண்டும் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ தேங்காயும் நான் எடுத்துக்க போகிறேன். தேங்காவை நான் கட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலான்னு இருக்கேன். ரொம்ப சிம்பிளான இந்த சமையல் ஏற்கனவே நான் இதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க, இன்ஸ்டாகிராமில் கூட போட்டிருந்தேன். இது ஒரே தடவைக்கு முப்பது வியூ முப்பதாயிரம் வியூஸ் போயிருந்தது இந்த குழம்புக்காக. ஆனால் வந்து இது நான் இப்போ இன்ஸ்டாகிராமெல்லாம் விட்டுட்டேன். அதில் இப்போ நான் எதுவுமே பண்ணுறதில்ல. எனக்கு ஹெவி வேலையாக இருந்தது, அதுக்கு அப்லோட் பண்ணணும், இங்கே அப்லோட் பண்ணணும்னு சொல்லி அதனால் விட்டுட்டேன் நான். இப்போது பாருங்கள், தேங்காய் அதில் போட்டுக்கிட்டேன். அரை மூடியில் ஒரு முக்கால் அளவு தேங்காய் போட்டுட்டேன். இப்போ ஊற வச்ச புளி இதில் சேர்த்துடணுங்க. தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம்ல பாதி தக்காளி பழம் இதில் வச் வச்சுருக்கேன். இன்னும் பாதி திரும்பி இந்த குழம்புல சேர்த்த போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நல்லா ஃப்ரை ஆகணுங்க, அப்போ தான் நல்லா குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். வேறு வழி இல்லைங்க. நம்ம பச்சையாக போ சாப்பிட்ணுன்னு நினச்சா அப்படியே பச்சையாக போட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து டேஸ்ட்டுக்காக இந்த புளி குழம்பு இப்படி தான் இருக்கும். இப்படி தான் கிராமத்துலேயும் செய்வாங்க. அதை அதன்படி நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு வெந்தயம் போடணுங்க. வாச வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. இப்போது பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. ஃப்ரை ஆன பிறகு தான் நம்ம போடணும். ஏன்னா பூண்டு கொஞ்சம் வேகாமல் போய் நம்ம சாப்பிட்டோம்னா அல்சர் வந்துடும். பூண்டு என்றைக்குமே பாயில் ஆகணும். அதன் பிறகு வெங்காயம் போடணும். அதுவும் நல்லா டீப் ஃப்ரை ஆகக்கூடாது, டீப் ஃப்ரைக்கும் கீழே இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். லைட்டாக கொஞ்சம் கலர் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் இருந்தது, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு பிறகு நான் உப்பும் போட்டுட்டேங்க. உப்பு போட்டாச்சு போட்டாச்சு. இப்போ அந்த இது என்ன தேங்காய் விழுது போட்டுட்டு நான் உப்பு போட்டுட்டேன். தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் அதில் இருக்க ஜாரில் இருக்கிற தண்ணி இதில் ஊற்றிட்டோம்னா நல்லா வந்து இது சுண்டணும். இந்த மசால் தேங்காவும் இது புளியும் சேர்ந்தது நல்லா சுண்டணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா தேங்காய் கொஞ்சம் நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக் வதங்கினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நான் கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக வதங்கின பிறகு நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட போடணும். முதலையே போட்டால் கொஞ்சம் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போன வீடியோவில் கூட, மிளகாத்தூள் வந்து கருத்து போயிடும். அதனால் நம்ம இப் எல்லாம் பாயில் ஆன பிறகு நம்ம இதெல்லாம் சேர்த்தணும். நான் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேங்க. இது மூணையும் நம்ம போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த புளிக்குழம்பு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இருந்த பிறகு தான் நான் தண்ணி ஊற்றுறேன். உடனே நான் ஊற்றலை, கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷமாவது நல்லா எண்ணெயோடு அந்த மிளகாத்தூள் கலந்த பிறகு தான் நான் தண்ணியை ஊற்றுறேன். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுன்றது நம்ம இப்பயே பார்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க இந்த குழம்பு, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது சட்னி மாதிரி. ஓரளவு நான் கடைசியில் உங்களுக்கே தெரியும் காட்டுவேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த அளவுக்கு தண்ணி இருந்து இருக்கணும். இது கொதித்து கொஞ்சம் சுண்டணும், அவ்வளோதாங்க. இப்போ நான் ஊற வச்ச கருவாடு இதில் சேர்த்திட்டேங்க. சேர்த்தி கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. கருவாடு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. ரொம்ப நான் ஒரு பத்து நிமிஷம் தான் கருவாடு ஊறி ஊற வச்ச, பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சேன். இப்போ நான் வ வதக்கி வச்ச இந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு சிம்மில் நம்ம கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுறணுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் மேலே திரண்டு வரும். அவ்வளோதாங்க. இதுதான் பக்குவமான முறை ஒவ்வொரு குழம்புக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சுவையில் வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு. அப்படி இதுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இது செஞ்சுட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது வந்து களிக்கும் சாதத்துக்கும் ஒரு காம்பினேஷனான டிஷ் இது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காவும் கருவாடு போட்ட ஒரு புளிக்குழம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் உங்களுக்கு பிடிச்சா எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது நான் சொன்ன இந்த ரெண்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.